தஞ்சை பெரிய கோவிலில் இரண்டு பெண்கள் படிக்கட்டில் நின்று நடனமாடி ரீல்ஸ் பதிவு செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட் வழங்க கேட்கலாம். அருள் ரூஸ்வெல்ட், வணக்கம். தற்பொழுது இரண்டு மாணவிகள் தஞ்சை பெரிய கோவில் படிக்கட்டில் நடனமாடி ரீல்ஸ் செய்த வீடியோ வெளியாகி சர்ச்சையாக தற்பொழுது பகிரப்பட்டு வருகிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
அனைத்து குழந்தைகளும் பள்ளி செல்வதை உறுதிப்படுத்துதல்.
வணக்கம் சரோனி. அதாவது தஞ்சை பெரிய கோயில் தமிழர்களின் கட்டடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டாய் திகழ்ந்து வருகிறது.
3. 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை குழந்தைகள் தொழிலாளர் முறையிலிருந்து ஒழித்தல்.
அதாவது உலக புகழ் பெற்ற தஞ்சை பெரிய கோயிலில் புனித தன்மை கெடுக்கும் வகையிலும் தமிழ் புத்தாண்டு அன்று மலேசியாவில் இருந்து வந்த இரண்டு பெண்கள் கோயில் படிக்கட்டில் நின்று நடனமாடி ரீல்ஸ் பதிவு செய்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி வருகிறது.
4. குழந்தைகள் கொத்தடிமை தொழிலாளராக முறையிலிருந்து ஒழித்தல். 5. குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை ஒழித்தல். 6.
கோயில் பாதுகாப்பு என்பது தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
சட்ட ரீதியான குழந்தைகளை தத்தெடுக்கும் முறையினை பின்பற்றுதல்.
இவர்கள் செய்தியாளர்கள் கோயிலுக்கு செல்போன் எடுத்து சென்றால் கூட செல்போனை பிடுங்கி வைப்பதற்காக முறையான பர்மிஷன் வாங்க வேண்டும் என்று அடிக்கடி எங்கள் செய்தியாளர்களிடம் சண்டை போட்டு வரும் நிலையில் பாதுகாப்பு என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி கேட்டு வருகிறார்கள்.
7. சைல்டு லைன் மகளிர் மையங்களுக்கு சட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். இது டோல் ஃப்ரீ நம்பர். குழந்தைகள் வந்து யாருக்கு கடத்துறாலோ இல்லை குழந்தை
அதே போல திருச்செந்தூர் கோயிலில் பக்தர்கள் செல்போன் எடுத்து செல்ல தடை விதித்தது போல தஞ்சை பெரிய கோயிலுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் இந்த அநாகரிக வீடியோவை கோயில் புனிதத்தை கெடுக்கும் வகையில் ஒளிப்பதிவு செய்தவர்கள் மீது அங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அந்த 111 நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அங்கிருந்து அதிகாரியை உடனடியாக
அதே போல பாதுகாப்பு பணியில் இருந்த கோயில் பணியாளர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தற்போது சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள்.
8. குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு குறித்து அனைத்து கிராமங்களிலும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும்.
சலோனி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அருள் ரூஸ்வெல்ட்.